அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விரதம். புரட்டாசியில் நாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடும்போது என்ன ஒரு பாவம் இருந்தாலும் அந்த பாவம்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு மிகவும் அற்புதமான வழிபாட்டு மாதமாக இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பிட்டு புரட்டாசி சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. புண்ணியம் தரக்கூடிய இந்த மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது மிக பெரும் நன்மையை கொடுக்கும். இந்த மாதத்தில் சிறந்த விரதம் முறையை கடைபிடித்தா அந்த வருடம் முழுவதும் குறையில்லாத செல்வத்தை பெற்று வழங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் நாம் மேலும் எப்படியெல்லாம் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு கோவிந்தா, ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த கஷ்டத்துலேருந்து நம்மளால் எப்படி வெளிவர்றது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை நம்ம தீர்க்கணும் அப்படின்னா ஒன்றா நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வோம். கோவிலில் இது போன்ற பரிகாரங்கள் செய்யலாம். குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு போனால் வழிபாடு நடக்கும், இந்த கடவுளை நம்ம வழிபட்டால் நல்லது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை மீறி நாம் ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது நமக்கு சரியான முறையில் இந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இப்படி இந்த பரிகாரங்களை செய்தால் நல்லது அப்படின்னு ஒரு வழிகாட்டியாக அவர் இருப்பார். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்கும்போது கண்டிப்பாக அவர்கள் நமக்கு நல்லதொரு ஒரு வழியை வழங்குறாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்களும் உங்களுடைய பலன் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வச்சுருக்கேன். நீங்கள் மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். நாம் இப்போது புரட்டாசி மாத வழிபாடு பற்றி பார்த்துட்ருக்கோம். பெருமாளுக்கு உகந்த நாளான இந்த புரட்டாசி மாதத்தின் வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நமக்கு சனிக்கிழமையில் கடைபிடிக்கக்கூடிய விரதம் ஞாபகம் வரும். சனிக்கிழமை விரதம் மற்றும் வழிபாட்டு முறை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அதில் முக்கியமாக புண்ணியம் தரக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு இந்த மாதத்தில் சிறந்த விரத முறையை கடைபிடித்தா அந்த வருடம் முழுவதும் குறைவில்லாத செல்வத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ்வாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த புரட்டாசி விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். முதல்ல நாம் புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவை மறந்து விட வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இது ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் பொருந்தும். இந்த மாதம் முழுவதுமே அசைவ உணவை தவிர்த்து முழு பக்தியோடு பெருமாளை வேண்டினோம் அப்படின்னா கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு நாம் தழுகை போட வேண்டியது நல்லதுங்க. மேலும் முதல் சனிக்கிழமை போட்டால் அது இன்னமும் நல்லது. முதல்ல தழுகை போட சிறிய சொம்பு சுத்தம் செய்து எடுத்துக்கொண்டால் அதில் நம்ம நாமமிட்டு துளசி மாலையை சுற்றி கொள்வது நல்லதுங்க. மேலும் இந்த சொம்பை நாம் வீடு வீடாக எடுத்து தழுகைக்கு எடுத்து செல்ல வேண்டும். முதல் சனிக்கிழமை முடிந்து இரண்டாவது சனிக்கிழமையும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் இந்த மாதத்தில் புரட்டாசியில் இருக்கக்கூடிய சனிக்கிழமைகளில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நாம் இந்த சனிக்கிழமையில் இப்படி தழுகை போடலாம் அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இப்படி செய்வதால் நம்மளுடைய அகந்தை அழியும் என்பது தான் முன்னோர்கள் சொன்ன வாக்கு. இதனால தான் புரட்டாசி விரதத்தில் இந்த தழுகை முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இதன் மூலமாக நாம் கொண்டு வரக்கூடிய அரிசி மற்றும் பணத்தை வைத்து தான் பூஜை செய்யணும். நைவேத்தியங்கள் படைக்க இந்த அரிசியை சேர்த்து தான் நாம் பயன்படுத்தணும். அதுதான் ரொம்ப நல்லது. இனி இந்த வருடத்தில் இனி இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் இப்படி நீங்கள் நைவேத்தியங்கள் செய்து தழுகையிட்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அது நன்மையாகவே இருக்கும். மேலும் நைவேத்தியமாக வாழை இலையில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் இவற்றை படைக்கலாம். நைவேத்தியம் படைத்து பெருமாளுக்கு வடை மாலை சாற்றுவது ரொம்ப நல்லதுங்க. துளசி இலை பூஜையில் நாம் துளசி தீர்த்தம் கட்டாயம் இருக்கணும். மாவிளக்கு போடலாம். வழக்கம் போல் தேங்காய் உடைத்து சுவாமிக்கு பூஜை செய்யலாம். இந்த நேரத்தில் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லது. இந்த விரதம் பெண்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. விரதத்தை முடிக்கும் வர பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்கலாம். முக்கியமாக யமகண்டம் தொடங்குவதற்குள்ள பூஜையை முடித்திடலாம். காக்கைக்கு இலையில உணவு வைத்துட்டு அதை காக்கை எடுத்த பிறகு வீட்டில் இருக்கிறவங்களும் உண்ண தொடங்கலாம். வசதி இருந்தால் இரண்டு அல்லது நான்கு பேரை வீட்டுக்கு அழைத்து வந்து உணவு கொடுக்கலாம். விரதம் முடிந்தவுடன் மாலை பெருமாள் கோவிலுக்கு கட்டாயம் சென்று வர வேண்டும் என்பதுதான் மிக பெரும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் வீடுகளில் புரட்டாசி வழிபாடை எப்படியெல்லாம் மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு தமிழ் மாதங்களில் இந்த புர ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தோம். விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமுமே நாம் இந்த அமாவாசை நாட்களை மேற்கொள்வோம். அதே போல் குறிப்பாக புரட்டாசி, ஆடி, தை இந்த மூன்று மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் முக்கியமானது. அதில் நாம் இப்போது புரட்டாசி அமாவாசையை மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த புரட்டாசி அமாவாசை மகாலய பட்ச அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அமாவாசையில் பித்ருக்களுக்கு நம்ம வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது, தர்ப்பணங்கள் கொடுக்கும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் அதை நீக்க வல்லதாக அந்த வழிபாடு அமையுது அப்படின்னு தான் சொல்லணும்.
குறிப்பிட்டு இந்த மாதம் ஒன்பது கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்திற்கு உரியதாக பார்க்கப்படுது. புத பகவான் அதிதேவதையாக மகாவிஷ்ணு இருக்காரு. அதனால ஆனால் புரட்டாசி மாத விரதமும் வழிபாடும் மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பிட்டு புதனுடைய வீடு கன்னிராசியாகவும் அது பெருமாளின் அம்சமாகவும் கருதப்படுது. இந்த புரட்டாசி மாதத்துல தான் கன்னிராசியில சூரியன் அமர்கிறாரு. அதனால இந்த மாதத்துல பெருமாளுக்கு பூஜை, வழிபாடு, பஜனை, பிரம்மோற்சவம் இவையெல்லாம் செய்யப்படுது. சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள் என்பதால புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. புரட்டாசி மாதம் யமனுடைய கோரை பற்களுள் ஒன்றாக அக்னி புராணம் கூறப்படுது. இதனால இந்த மாதத்துல நாம பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா யம பயம் நீங்கி நல்வாழ்க்கை பெறலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் விரதம் இருந்து பெருமாளை வணங்குவது ரொம்ப நல்லது. அப்படி விரதத்தை மேற்கொள்ள முடியாதவங்க புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பூஜை செய்து வழிபடுவதோடு முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்தால் பெருமாளுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் என்பது நாம் எல்லோருமே கடைபிடிக்கக்கூடிய ஒன்று தான். குறிப்பிட்டு பெருமாளுக்கு உரிய திருத்தலங்களில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் ரொம்ப உயர்வானதாக நாம் பார்க்கிறோம். குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதிக்கு வெள்ள வரக்கூடிய பக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இந்த புரட்டாசிக்காகவே அவர்கள் காத்து கொண்டிருந்து இங்கு வந்து திருப்பதி லட்டு வாங்கி சாப்பிடணும், அதே போல் அந்த விரதத்தை நாம் இங்கே முடிக்கணும், பெருமாளை சென்று வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமாக சனிக்கிழமை நாட்களில் இந்த திருப்பதியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படி மிக பெரும் ஒரு சிறப்பாக இந்த புரட்டாசி மாத கிழமைகள் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இங்கு பிரம்மோற்சவம் நடக்கிறத பார்ப்பதற்காகவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சேருவாங்க. அப்படி நம்மளால் திருப்பதிக்கு போய் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, நம்ம வீடுகளில் இருந்தே கூட புரட்டாசி அப்போது நாம் இப்படி விரதம் இருந்து காக்கைக்கு உணவு இட்டு கூட நைவேத்தியங்கள் படைத்து கூட வழிபாடு செய்யலாம். அது ரொம்பவே நல்லது. இப்படியாக இந்த புரட்டாசி கிழமைகளில் நாம் பெருமாளுக்கு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்து புரட்டாசி மாதத்திற்கு சிறப்பை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை தரிசித்தோம் அப்படின்னா சனியினுடைய கெடுபலன்களில் இருந்து நம்மை காப்பார் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் நீங்களும் புரட்டாசி மாதத்தில் எப்படிப்பட்ட வழிபாடுகளும் விரத முறைகளும் மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த புரட்டாசியில் இப்படி வழிபட்டால் நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்ற நேயர்களுக்கு பயன்படும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி மாத கிழமை பற்றியும் இந்த கிழமையில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.